Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
என்னடா கீழே போடுற? டைட்டா போடுறா.
நோ வழுக்குதுண்ணா, நான் என்ன பண்ணுறது?
அதான் லாய்க்கு, ஒழுங்கா போடுறா.
நோ என்ன நீ தானே?
ஏய், அந்த பேக் எடுத்துட்டு உள்ள தள்ளுறா.
நோ நீ தான் senior, நீ தான் தம்பி சொல்லி தரணும்.
This is the time to teach you, bitch. When I am saying to pull the trigger, you should pull the trigger. Understand?
Ah
Understand?
English தெரியாதுண்ணா. என்ன சட்டை மாதிரி மாதிரி இது சமாளிப்போம் சமாளி.
என்னடா ட்ரெஸ் இது மாதிரி?
செகுட் சட்னா உனக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, ஒரு பிளாக் கோட் ஒயிட் ஷர்ட்னு ஃபார்முலா த்ரோ சொன்னா என்னடா இது மாதிரி மாதிரி எடுத்து வந்துக்கிற?
நோ ஹாலிவுட் ஸ்டீரியோ இப்போ நம்ம தானே பிரேக் பண்ணோம். எப்போ பார்த்தாலும் இந்த எம்ஐபி, ஜேம்ஸ் பாண்டு, பல்ப் ஃபிக்ஷன் மாதிரி ட்ரெஸ் போட்டால் தான் கன்று சுற்றணுமா என்ன?
டேய், கன்னு எங்கடா வச்ச?
பின்னாடி
நான் பார்க்கவே இல்லையே.
அவங்க தான் பார்க்கல.
ஆ,
இல்லைண்ணா அதான் சம்பவம் முடிஞ்சிச்சு, அதான் உள்ளே பேக் பண்ணி வச்சிட்டேன்.
Oh my God, I just found another time. ஓடாடா இது, இவங்களே வந்து போடுவானுங்க, இவங்களே தோண்டி விட்டு போவானுங்க.
என்னண்ணா சீட் பெல்ட்லாம் போடுற, பின்னாடி பாடி இருக்குதுனாலையா?
இது கூட பிரச்சனை இல்லை, இவங்களே பிடிச்சி ஒரு ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டுவானுங்க, அதான் பிரச்சனையே. இப்போ ரோட்டை போட முடிக்கிறது துப்பு இல்லை. சை,
இதெல்லாம் கேட்கணுண்ணா.
மயிரை கேப்ப போய். ஜி,
என்னாச்சு?
அதை நாங்களே முடிச்சுட்டு வந்துட்டோம் ஜி.
ம் ம் இனி ரகுவோட இடத்த நீ பார்த்துக்கோ.
Okay G.
Rasmalai ரொம்ப நேரம் வச்சிருக்காத.
Ah okay.
Good job.
நிலா பாரு, எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கு. நிலா பகலையும் தான் இருக்கு. ஆனால் அது எவனும் தேடி பார்த்து ரசிக்கிறது இல்லை. நிலாக்கே பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. அதோட மதிப்பு என்னன்னு நம்ம காட்டுறது இல்லை.
லைஃப்பில் எல்லாத்துக்கும் சரியான நேரம் வரும்.
நோ ரகுணா.